Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான valaipoo vadai. இந்த valaipoo vadai வந்து குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் கடையிலலாம் இனிமேல் இந்த மாதிரிலாம் வடைங்கள்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டிலேயே செஞ்சு சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த வடையில் நல்லா கிறிஸ்பியாக, வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒருக்கா செஞ்சிட்டிங்கன்னா போதும், அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த ஹெல்த்தியான வடையை எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 3 to 4 hours நம்மளுக்கு நல்லாவே ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது வடை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா ஒரு 2-3 தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் பார்க்குறேன், இப்படி இருக்குது நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு நல்லா ஊறி அந்த பருப்பெல்லாம் நல்லா உப்பிப்பே இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கணும். இப்போ அதுக்கான தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து பெருஞ்சீரகம், பூண்டு, மிளகாய், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. முதல்ல வந்து இந்த ஐட்டத்தை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் நம்ம பருப்பு போட்டு அரைக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கும்போது மொத்தமாக அதுக்கு மேலே போடும்போது பாதி அரைப்படும், பாதி அரைப்படாமல் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமாட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு எல்லாத்தையும் உள்ளே தட்டிக்கலாம். நம்ம பருப்பு எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு அரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பருப்பு இருந்தாலும் ஓகே தான், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து அதே கப்பளவுக்கு வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூ வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் பாதி கப்புக்கு வாழைப்பூ போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வாழைப்பூ சத்துங்கிறதுனால எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் ஒரு கைக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் சின்ன பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸில் எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா மிக்ஸ், தண்ணி ஊற்றக்கூடாது, எக்ஸ்ட்ரா கூட ஒரு தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எனக்கு கரெக்டாக வந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் மாவு கையில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை ஷேப்பில் உருட்டிக்கோங்க.
உங்களுக்கு நீங்கள் நார்மலாக வடை போடுவீங்கள்ல அந்த மாதிரி, அதை பருப்படெல்லாம் போடுவீங்கள்ல அந்த மாதிரி இதை எடுத்து உருட்டிட்டு இந்த கையில் வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணால் போதும், கொஞ்சம் வட்ட ஷேப்பில் கிடைக்கும். நம்மளுக்கு இந்த வெங்காயம்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுவும் இந்த வாழைப்பூ வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி தட்டி வச்சுக்கிட்டா நம்ம போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா நல்லா ஆயிலை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம போடும்போது நம்மளுக்கு புஸ்ஸுன்னு இந்த மாதிரி வரும். நம்மளுக்கு ஆயில் சூடு பண்ணாமல் நீங்கள் போடுறதுக்கு லைட்டாக ஒரு இதை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது நிறைய ஆயிலெலாம் பிடிக்காது, அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றாப்புல செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் ஆயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு நான் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்த ஷிஃப்ட்டு நம்ம போட்டாச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்போது நம்ம மாற்றி திருப்பி போட்டு திருப்பி நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அப்புறம் நைட்டு ஏதாவது பொங்கல் அந்த மாதிரி வச்சா அதுக்கு வந்து சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஏதாவது சட்னி ஏதாவது வச்சு சாப்பிட்டாலும் ஓகே தான். பட் நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட தேவையே இல்லை. சும்மா சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவை வீட்டில் சமைச்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you. Bye bye. Tata.